Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் பத்து இனியவை குறள்ல இருந்து குறள் எண் தொண்ணூத்தி ஒன்பது பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்கள், இனி தீன்றல் அப்படின்னா இனிது ஈன்றல், இனிது அப்படின்னா இன்பம், ஈன்றல் அப்படின்னா வந்து பயத்தல் இல்லைன்னா கொடுத்தல், காண்பான் அப்படின்னா உணர்ந்தவன். இனிய சொற்களை ஒருவர் பேசுவதினால் அவர் அடையக்கூடிய இன்பத்தை வந்து உணர்ந்தவர். அடுத்த வரி அப்படின்னு என்ன அப்படின்னா, எவன் கொலோ அப்படின்னா எதனாலோ, வன்சொல் அப்படின்னா வந்து கொடிய சொற்கள், வழங்குவது அப்படின்னா பேசுவது எதனாலோ. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருவர் இனிய சொற்களை பேசுவதனால் அடையக்கூடிய இன்பத்தை வந்து அறிந்திருந்தும் எதற்காக தான் அவர் வந்து வன்சொல் வந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குறளினுடைய அர்த்தங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். இன்சொல் இனி தீன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.